السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله العلي العظيم. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: خالفوا اليهود، أو كما قال عليه الصلاة والسلام. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. يا سيدي يا رسول الله خذ بيدي، قلت حيلتي، أدركني يا شفيع المذنبين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாக்கி, அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்தானோ அதன்படி நடந்து நல்ல மூமின்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் எடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தருவானாக. உலகத்தில் நடைபெறக்கூடிய எல்லா போர்களிலும் அல்லாஹு ஜல்ல ஜலாலு முஸ்லிம்களுக்கு வெற்றி தந்தருவானாக. யூதர்களுக்கு கேவலத்திற்கும் கேவலமாக அழிவுக்கு மேல் அழிவை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி தந்தருவானாக. அருமையான மூமின்களை, இன்றைக்கு பலஸ்தீனத்தை காலி செய்துவிட்டு பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களில் 60,000 பேரை கொலை செய்துவிட்டு இரத்த வரி பிடித்த இஸ்ரேல் இன்றைக்கு ஈரானை கைத்தொட்டிருக்கிறது. ஈரான் என்பது அவர்களுக்கு நிகராக போர் தளவாடங்களில் இருந்தாலும் கூட ஈமானிய விஷயத்தில் அவர்களுக்கு நிரம்ப வலுவும் இருப்பதை கொண்டு அவர்கள் எதிர்த்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஈரானிய படைகளுக்கு வெற்றி வாகை தந்தருவானாக. அருமையான மூமின்களை, யூதர்கள் சொல்றோம்ல, யூதர்கள்னா நம்ம யாருன்னு விளங்கணும். யூதர்கள் எப்படி வந்தார்கள்? நபீனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றெடுத்த அந்த 11 பிள்ளைகளிலிருந்து வந்தவர்கள் தான் இந்த யூதர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதத்தை மட்டும் எடுத்துக்கொண்டார்கள். அதற்கு பின்னால் வந்த நபிமார்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்களுக்கு இறைவன் அல்லாஹுதான். ஆனால் நபிமார்கள் என்று வருகிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலும் ஆரம்ப காலத்திலிருந்தே பொருளாதாரத்திலும் அறிவிலும் அதுபோன்ற பல விதத்தில் அல்லாஹ் இவர்களுக்கு செல்வ செழிப்பை கொடுத்திருந்தார். எல்லா விதத்திலும் மற்றவர்களை விட இவர்களுக்கு உயர்வை அல்லாஹ் கொடுத்திருந்தார். அதனால் இவர்களுக்கு ஏற்பட்ட மம்மதியும் அந்த திமிரும் காலம் காலமாக தொன்று தொட்டு வந்தது. அதனால்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய நமக்கு வழங்கப்பட்ட குரானில் மிக பிரத்யேகமான சூரா என்று சொல்லக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கைருல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்று சொல்லக்கூடிய நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்போம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டு, சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யாரின் மீது நீ உன்னுடைய நியமத்துகளை வழங்கினாயோ அப்படிப்பட்ட நல்லோர்கள் வழியை காட்டு என்று சொல்லிவிட்டு, கைரில் மக்தூபி அலைஹிம், உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் வழியை எங்களை ஆக்கிவிடாதே என்று சொல்லி நாம் எல்லாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஃபர்லாக இருந்தாலும் சுன்னத்தாக இருந்தாலும் நஃபிலாக இருந்தாலும் ஏன் குடிபெயர்வதற்கு வீடு புகுந்தாலும் கூட ஃபாத்திஹா சூராவை ஓதாமல் யாரும் செல்வதில்லை. காரணம், கைருல் மக்தூபி அலைஹி, உன்னுடைய கோபத்திற்கு யாரெல்லாம் ஆளானார்களோ அவர்கள் வழி எங்களை ஆக்கிவிடாதே என்று நாம் துவா செய்துவிட்டு செல்கிறோம் என்று சொன்னால், அந்த கைருல் மக்தூபி அலைஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்திற்கு யார் என்று முஃபஸிர் நமக்கு சொல்லுகிற பொழுது அவர்கள் யூதர்கள் என்பதை முஃபஸிர் நமக்கு விளக்கி காட்டுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு தொழுகையிலும் ஃபர்லாக இருந்தாலும் சுன்னத்தாக இருந்தாலும் நஃபீலாக இருந்தாலும் இன்னும் சொல்ல போனால் எந்த மக்களுக்கும் வழங்கப்படாத ஒரு சூரா என்று சொன்னால் அது அல்ஹம்து சூரா. அந்த சூறாவை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு கொடுத்து இதை நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹ் பணித்திருக்கிறார் என்று சொன்னால், யூதர்கள் எந்த அளவுக்கு மிக கொடூரமானவர்களாக இருந்தால், மிகவும் விஷக்கருத்துக்களை ஏற்படுத்துவர்களாக இருந்தால், இன்னும் சொல்ல போனால் உலக மக்களுக்கெல்லாம் அழிவுகளை நடக்கூடியவர்களாக இருந்தார் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்றான், மூமின்களே, ஒவ்வொரு தொழுகையிலும் கைருல் மக்தூபி அலைஹிம் என்கிற அந்த துவாவை நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹ் பணித்திருக்கிறார் என்று சொன்னால், அவர் அழிச்சாட்டி இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு அவர்கள் கொடிகட்டி பறந்திருப்பார்கள் என்பதை கொஞ்சம் நம்மால் யூகிக்க முடிகிறது. அப்படி பார்க்கிற பொழுது அருமையான மூமின்களே, அவர்கள் சாதாரணமானவர்களா? கிட்டத்தட்ட 300 நபிமார்களை கொலை செய்திருக்கிறார்கள். அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட 1,24,000 நபிமார்களில் 300 நபிமார்களை கொலை செய்தது மட்டுமல்ல, நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று திமிர்தனமாக மக்களுக்கு மத்தியிலே பகிரங்கமாக பேசியவர்கள் தான் இந்த யூதர்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் நபிமார்களை பகிரங்கமாக கொலை செய்துவிட்டு அவர்கள் உள்ளங்கள் எல்லாம் பூட்டு போட்டதாக ஆகிவிட்டது, தாங்கள் தான் கொன்றோம் என்று சொல்லி பகிரங்கமாக சொன்னார் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், 300 நபிமார்களை தீர்க்கதரிசிகளை கொன்றவன் என்று சொன்னால் சாதாரணமான மனிதனாக இருக்க முடியுமா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையான முஃமின்களே, அது மட்டுமல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கு முயற்சித்தவர்களும் இவர்கள் தான். அல்லாஹ் சொல்கிறான், இன்னா கத்தல்னல் மஸீஹ ஈசா இப்னு மரியம் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்ய துடித்தவர்களும் அவர்கள் தான். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பகரமாக அவர்கள் என்று ஒருவரை ஆக்கி அவர்கள் கொலை செய்தார்கள் தவிர ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் காப்பாற்றி விட்டோம் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்படி பார்க்கிற பொழுது அருமையான முஃமின்களே, இவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானவர்கள் என்பதை நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால், அகிலத்தின் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் வைத்து கொலை செய்வதற்கு முயற்சித்தவர்களும் இவர்கள் என்பதை நமக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள். மறந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக நோய்வாய் பாதிக்கப்பட்டார்கள். அப்படி பாதிக்கப்பட்ட பொழுது ஃப அதாஹு மலக்கானி, இரண்டு மலக்குமார்கள் வந்தார்கள். ஃப கஅத அஹதுஹுமா இன்த ராசிஹி வல்லாஹு இன்த ரிஜ்லிஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமாட்டு பக்கத்திலே ஒரு மலக்கு வந்து நின்றார், கால் மாட்டு பக்கத்திலே ஒரு மலக்கு வந்து நின்றார். அப்படி நின்று விட்டு ஃபகால்லதி இன்த ரிஜ்லைஹி லில்லதி இன்த ராசிஹி, கால் மாட்டில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு தலைமாட்டில் இருக்கக்கூடிய மலக்குக்கு சொன்னார், மாத்தரா, இவர் விஷயத்தில் என்ன பார்க்கிறாய்? கால திப்போன், கால உமா திப்போன், அவருக்கு நாம் நோய்க்கு நாம் பரிகாரம் செய்யலாம் என்று சொன்ன பொழுது என்ன பரிகாரம் என்று அந்த மலக்கு கேட்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார்கள், இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் வைத்திருக்கிறார்கள், இந்த சூனியத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கால்மாட்டில் இருக்கக்கூடிய மலக்கு தலைமாட்டில் இருக்கக்கூடிய மலக்குக்கு சொன்னார். அப்பொழுது வமன் சஹரஹு, யார் அதனை அவர் இந்த சூனியம் வைத்தவர் யார் என்று கேட்ட பொழுது, அப்பொழுது கால்மாட்டில் இருக்கக்கூடிய மலக்கு சொல்லுகிறார், லபீத் இப்னு ஆசம் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத ஷைத்தான் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவன் சூனியம் வைத்திருக்கிறான் என்று சொன்ன பொழுது அந்த மலக்கு கேட்கிறார், ஐன ஹுவ, அது எங்கே இருக்கிறது என்று சொன்ன பொழுது அந்த மனிதர் பேர் ஆலி ஃபுலானின் தஹத சஹரா, ஒரு மனிதனுடைய கிணற்றுக்கு கீழ் அந்த பாறைக்கு கீழே சூனியம் வைத்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது அது எடுக்க வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைக்கப்பட்ட அந்த சூனியத்தை அந்த இரண்டு மலக்குமார்கள் அகற்றினார்கள் என்பது வரலாறு நெடு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் நல்லோர்களை அழிப்பதுதான் இந்த யூதர்களுடைய சித்தாந்தமாக கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட கொல்வதற்காக சூனியம் வைத்துக் கொள்வதற்கு முயற்சித்தவர்கள் இந்த யூதர்கள் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், லம்மா ஃபுதியத் ஹைபர், ஹைபர் யுத்தம் வெற்றி பெற்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வருகிறார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு உணவிலே விஷம் வைத்து கொல்வதற்கு முயற்சி செய்தவர்கள் இந்த யூதர்கள் என்பதையும் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வந்தால் ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு யூத பெண்மணி நபிக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்கிறார். ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஆட்டு இறைச்சியில் அதனுடைய முன்சப்பை ரொம்ப பிடிக்கும் என்று சொன்ன பொழுது இந்த யூத பெண்மணி நல்லவளோடு நடித்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து கொடுப்பதற்காக அழைக்கிறார். அழைத்த விருந்தோம்பலில் நல்ல ஆடை பொறித்து வைத்து அதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பிடித்த முன்சப்பையை நன்றாக பொறித்து அதை நிறைய விஷத்தை தடவி மற்ற உறுப்புகளில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் கொஞ்சம் விஷத்தை தடவி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்கு அழைக்கிறார். நபியின் பழக்கம் என்று சொன்னால் யார் விருந்துக்கு அழைத்தாலும் பதில் கொடுப்பது என்பது வாஜிப் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுத்தது மட்டுமல்ல, யார் அழைத்தாலும் அது ஹராமா ஹலாலா என்று பார்த்துவிட்டு சென்று விடுவார்கள். இந்த யூத பெண்மணி விருந்துக்கு அழைக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த யூத பெண்மணி மதித்து விருந்தோம்பலுக்காக செல்கிறார்கள். அப்படி செல்கிற பொழுது கூட பிஷர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியும் செல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்களுக்கு பிடித்தமான ஆட்டினுடைய முன்சப்பை எடுத்து கடிக்கிறார்கள். கடிப்பதற்கு முன்பாகவே பிஷர் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி அவர் ஒரு ஆட்டுத்தின் முன்சப்பை எடுத்து கடித்து உண்ணுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு வாயில் வைத்தவுடன் சொன்னார்கள், இதில் விஷம் தேய்க்கப்பட்டிருக்கிறது என்ன என்று கேட்கிற பொழுது அந்த யூத பெண்மணி தைரியமாக சொன்னால், ஆம், விஷம் தேய்த்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? நீங்கள் மன்னராக இருந்தால் நீங்கள் இதை தின்றுவிட்டு செத்துவிட வேண்டும், நபியாக இருந்தால் அது உங்களை பாதிக்காது என்று எனக்கு தெரியும். எனவே நீங்கள் நபியா இல்லையா என்பதை சோதிப்பதற்காக நான் உங்களுக்கு விஷம் வைத்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சாப்பிட்ட பொருளை உமிழ்ந்து விட்டு பார்க்கிறார்கள். பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையில் கடந்து அந்த விஷத்தின் பாதிப்பால் மரணித்து விட்டார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்லுவார்கள் சொன்னால், இந்த யூதர்கள் என்று சொல்லக்கூடிய அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் அல்ல, அவன் இருக்கும் காலமெல்லாம் தானும் வாழ மாட்டான், பிறரையும் வாழ விட மாட்டான் என்பதைத்தான் நிதர்சனமான வாழ்க்கையாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களை, அப்படி பார்க்கிற பொழுது இந்த யூதர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளானவர்கள் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது இந்த யூதர்கள் மதீனாவிலும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவில் இருக்கிற பொழுது ஒரு யூத கூட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை சந்திக்க வருகிறார்கள். அப்படி சந்திக்க வந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் மதீனாவிலிருந்து வருகிறோம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்கள் பெயர் என்ன என்று கேட்கிறார்கள். அவர் தங்கள் பெயரை சொல்கிறார்கள். அவுஸ் ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடிய அந்த மதீனாவை சார்ந்தவர்களாக வந்திருக்கிறோம். ஆனால் மதீனாவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட யூதர்களுக்கு கீழ்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா அந்த யூதர்களை விரட்டி விட்டு விட்டு யூதர் அல்லாத மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். ஏன் அவர்களுக்கு கீழ் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அப்பொழுதிலிருந்து அந்த யூதர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், முஸ்லிம் ஏழைவாழ மக்களுக்கு வட்டிக்கு கொடுத்து அந்த வட்டியை கட்ட முடியாமல் அவர்களுக்கு இடத்தை பறிப்பதும் அவர்களுடைய இடத்திலிருந்து கொண்டு சாம்ராஜ்யம் செய்வதும் இந்த போக்கை பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திலிருந்தே இதை யூதர்கள் செய்து வந்தார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களை, இப்படி பார்க்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவிலிருந்து வந்த மதீனத்து மக்களுக்கு யூதர்களுடைய நெளி சுழிவுகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு கொடுத்தார் என்பது நன்றாக தெரிகிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி பாட்டனாக இருக்கக்கூடிய அப்துல் முத்தலிப் மதீனாவில் பிறந்தவர்கள் தான். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு குழந்தையாக இருக்கிற பொழுது தன் தாயாரோடு ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவுக்கு சென்றுவிட்டு வருகின்ற வழியில் தான் தன் தந்தை இறந்தார் என்பது நமக்கெல்லாம் வரலாறு தெரியும். அதனால் மதீனாவை பற்றி நன்றாக தெரிந்ததன் காரணமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வந்தவரிடத்திலே மதீனாவாசிகள் என்று சொன்னால் யார் என்று விசாரித்தார் என்பதும் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மோமின்களே, அப்படி பார்க்கிற பொழுது யூதர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் அவர்கள் உலகத்தில் அவர்கள் நிம்மதியாக வாழ மாட்டார்கள், யாரும் நிம்மதியாக வாழ விட மாட்டார்கள் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது மதீனா முஸ்லிம்கள் ஒரு கட்டத்திலே ஒட்டகத்து மேல் மிதிக்கக்கூடிய துணியை விற்பதற்காக பனு கைனா என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தைக்கு வருகிறார்கள். அவர் சந்தைக்கு வருகிற பொழுது அங்கே ஒரு கொல்லனுடைய கடைக்கு அருகே அமர்ந்து ஒரு பெண்மணி அமர்ந்திருக்கிற பொழுது முகத்தை திறந்து காட்டுமாறு சொல்லுகிறார்கள். அந்த பெண்மணி திறந்து காட்ட மாட்டேன் என்று சொன்ன பொழுது பெண்மணியுடைய பின்னால் இருக்கக்கூடிய ஆடை இழுத்து இழுக்குகிற பொழுது அந்த பெண் சட்டென்று எழுகிறார். எழுந்தால் பின்பகுதி எல்லாம் தெரிகிறது. எல்லோரும் யூதர்களெல்லாம் சிரிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு அந்நிய பெண்ணை அசிங்கப்படுத்தி அவர்கள் சந்தோஷப்படுவதில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள். அதன் காரணமாக ஒரு முஸ்லிம் இந்த சூழ்நிலை பார்த்துவிட்டு அந்த யூதன் இழுத்தான் அல்லவா, அவனை அடித்துக் கொண்டார்கள். யூதர்களெல்லாம் சேர்ந்து எந்த முஸ்லிம் அடித்துக் கொண்டானோ அவனை கொன்றார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர்கள் தான் இந்த யூதர்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, இப்படி பார்க்கிற பொழுது இந்த யூதர்கள் மிக மிக மோசமானவர்கள் என்பது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளானவர்கள் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பனு நதீர் என்று சொல்லக்கூடிய யூதர்களிடம் சமரசம் பேசுவதற்காக ஸல்லல்லாஹு அவர்கள் அழைத்த பொழுது சரி என்று வருகிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை கீழே உட்கார வைத்து மலையின் மேலிருந்து கல்லை உருட்டி கொள்வதற்கு முயற்சித்தார்கள். அதிலும் கூட அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மலக்குமார்களை கொண்டு பாதுகாத்தார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி யூதர்களுக்கு வேலை என்ன அப்படின்னா, முஸ்லிம்களை கொலை செய்வதும் நல்லோர்களை கொலை செய்வதும் அவர்களுடைய பொருளாதாரத்தை அபகரிப்பதும் இதுவே இவர்களுக்கு புத்தியாகவே இருந்தது என்பதையும் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் அகலுத்தத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு மதீனாவில் குடியேறிய பொழுது மற்றவர்களோடு சேர்ந்து யூதர்களும் சேர்ந்து முஸ்லிம்களை அடித்துக் கொள்ள வேண்டும் முயற்சித்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆலோசனைப்படி மதீனாவை சுற்றி ஹந்தக் என்று சொல்லக்கூடிய அகலை தோன்றி அவர்களை எதிர்த்து போரிட்டு விரட்டியடித்தார் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி யூதர்கள் முடிந்தால் டைரக்ட் அடிப்பார்கள், அடிக்க முடியவில்லை என்று சொன்னால் பிறரின் உதவியோடு பிறரோடு சேர்ந்து அவர்கள் பிறரை அடிப்பார்கள் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, இப்படி பார்க்கிற பொழுது இந்த யூதர்கள் தான் இன்றைக்கு காசா மக்களை, பலஸ்தீன மக்களை ஒரு வருடமாக போட்டு அடியடி அடித்து, ஏன்னு சொன்னால் எதிர்க்கிற ஆற்றல் அவர்களிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொன்னால், இன்றைக்கு சண்டை என்பது மனிதனும் மனிதனும் வாளால் போராடுவது அல்ல, மாறாக இன்றைக்கு நவீன ஆயுதங்களால் போட்டு மனிதனை கொன்று வைக்கிறார்கள். ஆனால் பலஸ்தீன மக்களிடத்தில் நவீன ஆயுதங்கள் மிக குறைவாக இருந்ததால் அவர்கள் எதிர்க்க முடியாத காரணமாக கிட்டத்தட்ட 60,000 மக்களை கொன்றெடுத்தது மட்டுமல்ல, அந்த ஊரை இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் சவப்பெட்டியை போன்று மக்கள் குடியிருக்க முடியாத அளவுக்கு வீடுகளையும் பள்ளிவாசல்களையும் எல்லா இடங்களையும் நாசமாக்கி சின்ன பின்னமாக்கி இன்றைக்கு அடுத்து இன்றைக்கு ஈரானுக்கு இன்றைக்கு உழ வைத்திருக்கிறார் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மோமின்களே, வரலாறை படித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஹிட்லர் கிட்டத்தட்ட 50 லட்சம் யூதர்களை கொன்று குவித்தார். ஆனால் அன்றைக்கு மக்கள் பேசினார்கள், கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் ஈவிரக்கம் இல்லாமல் 50 லட்சம் பேரை கொன்று குவிக்கிறார்கள் என்று சொல்லி என்றோ எல்லோரும் யோசித்து பார்த்தார்கள். ஆனால் அந்த ஹிட்லர் சொன்னார், கொஞ்சம் யூதர்களை விட்டு வைத்து விட்டு நான் ஏன் யூதர்களை கொன்றேன் என்பதற்கு நீங்கள் எல்லாம் புரிய என்பதற்காக கொஞ்சம் மிச்சத்தை விட்டு வைக்கிறேன், அப்பொழுதுதான் நான் ஏன் கொன்றேன் என்பது உங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். உண்மையில் இன்றைக்கு நாம் இன்றைக்கு அவஸ்தைப்படுகிறோம். ஏனென்று சொன்னால் எல்லா மக்களிடத்திலும் இன்றைக்கு தன்னுடைய அறிவு பலத்தால் ஆயுத பலத்தால் சும்மா இருக்கிற மக்களை நாம் சீண்டி பக்கத்து நாடுகளை சீண்டி அடித்து அவர்கள் பொருளாதாரத்தை சூறையாடுகிறார் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் கேட்கிறோம், யா அல்லாஹ் இந்த யூதர்களை அழித்து விடுவாய் என்று கேட்கிறோம். என்ன காரணம்? அன்றைக்கு ஹிட்லர் 50 லட்சம் பேரை கொன்றுவிட்டு மிச்சம் சொச்சத்தை விட்டான். அந்த மிச்சம் சொச்சம் இன்றைக்கு என்ன செய்கிறது என்று சொன்னால் நம் எச்சத்தை தின்பதற்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். அருமையான மோமின்களே, அப்படி பார்க்கிற பொழுது இந்த யூத நசாராக்கள் இருக்கிறார்களே, மிகவும் மோசமானவர்கள். ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்வார்கள். ஒரு கட்டத்தில் 50 லட்சம் பேரை ஹிட்லர் கொன்ற பொழுது ஒரு பெண்மணி, யூத பெண்மணி தன்னுடைய 3 குழந்தைகளை கையில் பிடித்துக் கொண்டு ஓடோடி வருகிறார். ஒரு வீட்டிற்குள் வந்து அடைக்கலம் கேட்கிறார். என் குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகளை வைத்திருக்கிறேன், ஹிட்லர் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார், அடைக்கலம் தாய் என்று கேட்ட பொழுது அந்த வீட்டுடையவர் அந்த பெண்மணி என்ன செய்தார் என்று சொன்னார், அடைக்கலம் தருகிறேன் என்று சொல்லி உள்ளே அழைத்து உணவை ஏற்பாடு செய்து 6 குழந்தைகளுக்கும் அந்த பெண்மணிக்கும் உணவு கொடுக்கிறார்கள். காலையில் பார்த்தால் அந்த யூத பெண்மணியும் யூத குழந்தையும் செத்து விட்டது. செத்த பிறகு குழந்தைகளை பின்னால் போட்டுவிட்டு அந்த தாய் சொன்னாலாம், நல்ல வேளை என் குழந்தைகள் எல்லாம் தப்பித்துக் கொண்டது என்று சொன்னாராம். ஏன் சொன்னால், இந்த யூத குழந்தைகளுக்கு நம் அடைக்கலம் கொடுத்தால் நம் குழந்தைகளை பின்னால் கொன்று விடுவார்கள் என்று தெரிந்து அந்த பெண்மணி அந்த விஷத்தை வைத்து பச்சிளம் குழந்தை என்று கூட பார்க்காமல் கொன்று குவித்தாள் என்று சொன்னால் யூதர்களுடைய வேலைகள் எந்த அளவுக்கு மோசமானதாக இருந்திருந்தால் அந்த பச்சிளம் குழந்தைக்கு கூட அந்த பெண்மணி விஷம் கொடுத்து கொண்டிருப்பார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, அப்படி பார்க்கிற பொழுது இஸ்ரேல் என்கிற நாடு உலகத்தில் இல்லவே இல்லை, வெறும் வந்தேரிகள் தான். 1917 பிரிட்டிஷ் அரசால் பாலஸ்தீனத்துக்குள் திருட்டுத்தனமாக உள்ளே வந்தார்கள். வந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் 1948 இஸ்ரேல் தன்னை தானே ஒரு தனி நாடாக அறிவித்து அது சாம்ராஜ்யத்தை ஈட்டியது. பின்னால் என்ன சொன்னால் வல்லரசுடைய துணையோடு இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு அது தனி நாடு என்று சொல்லி 75% நிலத்தை கைப்பற்றி கடைசி 7 லட்ச பாலஸ்தீனர்களை வீடுகளை சூறையாடி தங்கள் சொத்துக்களாக தங்களுடைய உடைமைகளாக ஆக்கி கொண்டு இன்றைக்கு தன்னிகரற்ற நாடாக ஆனது மட்டுமல்ல, இன்றைக்கு அமெரிக்காவின் கைப்பிள்ளையாக இருந்து கொண்டு அமெரிக்காவுடைய ஆற்றுதலுக்கு அமெரிக்காவை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்ரேல் இன்றைக்கு என்ன செய்கிறது சொன்னால், ஒவ்வொரு நாடாக லெபனான், சிரியா, ஈராக், அதுபோன்று இப்போ ஒவ்வொரு இஸ்லாமிய நாடுகளையும் அமெரிக்கா ஒன்று அடிக்கும் இல்லை என்று சொன்னால் அடிப்பதற்கு கைக்குழந்தையாக இஸ்ரேலை பாவித்துக் கொள்ளும் என்பதைத்தான் இன்றைக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது இந்த இஸ்ரேல் சியோனிசம் என்று சொல்லக்கூடிய பெயர் வைத்துக் கொண்டு இன்றைக்கு உலகெங்கும் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை யாராலும் மறுத்து பேச முடியாது. அப்படி பார்க்கிற பொழுது அருமையான முஃமின்களே, 1968ஆம் ஆண்டு நடைபெற்ற யுத்தத்திலே இஸ்ரேல் மேலும் அரபு நாடுகளில் ஏராளமான நிலப்பரப்புகளை இடம் பிடித்து ஆங்காங்கே தன்னுடைய படைகளை நிறுத்தியிருக்கிறது என்று நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்றைக்கு ஈரானை கை வைத்திருக்கிறார்கள். காரணம் என்று சொன்னால், ஈரானிலே அவர்கள் கை வைத்ததற்கு காரணம் என்று சொன்னால், அணு உலைகள் தயாரிப்பதற்கு, அணுகுண்டுகளை தயாரிப்பதற்கு யுரேனியம் என்று சொல்லக்கூடிய அந்த உலை வைத்திருக்கிறார்கள். எனவே எங்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக நாங்கள் போர் தொடுக்கிறோம் என்று சொல்லி சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தான் என்பது போன்று சும்மா இருந்த ஈரானை அவர்கள் குண்டு போட்டு தாக்கினார்கள். ஆனால் உண்மை என்று சொன்னால், அந்த இஸ்ரேலுடைய பிரதமரை அவருடைய உள் கட்சிகளே எதிர்ப்பு அதிகமாகி அவரை ஆட்சியிலிருந்து விலக்க வேண்டும் சூழ்நிலைக்கு வருகிற பொழுது இதை தெரிந்த நெதன்யாகு என்ன செய்கிறார் என்று சொன்னால், பேச்சுவார்த்தை நடத்தி அந்த தன்னுடைய பதவியிலிருந்து விலக வேண்டும் என்கிற அந்த இடத்தை ஒரு வாரம் தள்ளி வைக்கிறார்கள். இது ஒரு வாரத்திற்குள்ளாக ஈரானில் சண்டை ஏற்படுத்தணும் என்று சொன்னால் நம்மை யாரும் ஒன்று செய்ய முடியாது என்று சொல்லி சும்மா இருந்த நாட்டின் மீது இன்றைக்கு தாக்குதல் தொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஈரான் என்று சொல்லக்கூடிய அந்த நாடு இருக்கிறதே, பெண்கள் கூட 100% கல்வியறிவு பெற்றவர்கள் என்று இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இன்றைக்கு ஈரான் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பலத்தையும் வளத்தையும் வைத்து அமெரிக்காவுடைய உருட்டலுக்கும் புரட்டலுக்கும் கொஞ்சம் கூட அடிபணியாமல் வந்து வார் என்று சொல்லி நிற்கக்கூடிய அந்த ஈரானுக்காக நாம் எல்லாம் துவா செய்ய வேண்டும். நம்மிடத்தில் ஒரு பழக்கம் இருக்கிறது. ஈரான் என்பது ஷியா முஸ்லீம் தான். நமக்கும் அவர்களுக்கும் கொள்கை முரண்பாடு இருக்கிறது. ஆனால் அவன் அடிக்கிற பொழுது இவன் முஸ்லீம் சுன்னத் ஜமாத்தா அவன் ஷியாவான் பார்க்கல, அவன் முஸ்லீம் என்கிற ஒரே நோக்கத்தில் அடிக்கிறான். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிந்தால் கையால் தடுங்கள், இல்லை என்று சொன்னால் வார்த்தையால் நீங்கள் பேசுங்கள், இல்லை என்று சொன்னால் மனதால் நீங்கள் எதிருங்கள் என்று சொன்னார்களே. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அவன் அடிப்பதெல்லாம் ஈரானை முஸ்லீம் நாடு என்றுதான் அடிக்கிறான். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும், ரப்பே இந்த ஈரானுக்கு நீ அவனுடைய மலக்குமார்கள் பாதுகாப்பை வழங்கி அருள்வாயாக, அந்த இஸ்ரவேலை தோற்கக்கூடிய எல்லா வலிமையும் நீ வழங்குவாயாக என்று சொல்லி நாம் துஆ செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான மக்களே, இன்றைக்கு ஈரான் மிகப்பெரிய எதிர்ப்பினை எல்லா நாடுகளும் எந்தெந்த நாடுகள் எதிர்த்தாலும் துணிச்சலாக சொல்கிறது, எவனாவது இஸ்ரேலுக்கு நீங்கள் உறுதுணையாக வந்தீர்கள் என்று சொன்னால், சப்போர்ட்டாக வந்தீர்கள் என்று சொன்னால், எங்கள் ஆயுதம் உங்களையும் தாக்கும் என்று சொல்லி தைரியமாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய சிங்கமாக களத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற பொழுது நாம் பெருமைப்படுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஈரானுக்காக நாம் துவா செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த யூதர்கள் இப்படியே விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அவனும் நல்லா இருக்க மாட்டான், யாரையும் நல்லா இருக்க விட மாட்டான். ஒண்ணுமில்லை, வந்தா நாட்டுக்குள்ள குடியேறினா சும்மா உட்கார்ந்துட்டு போனா பிரச்சனை இல்லை. ஒரு தனி நாடாக அறிவித்து, அறிவித்தது மட்டுமல்ல, இருக்கக்கூடிய மிச்ச சொச்சத்தையும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டான். இவன் திட்டமிடுவதற்கு முன்னால அமெரிக்கா என்ன செய்யுது அப்படின்னா, அங்க யாரும் போகக்கூடாது, நாங்க வந்து பலஸ்தீனத்தை மீண்டும் நாங்கள் அதை நாங்கள் சரி செய்ய போகிறோம், சரி செய்த பிறகுதான் பலஸ்தீன மக்கள் வெளியே சென்றவர்கள் உள்ளே வர வேண்டும் என்கிற போன்ற ஒரு மாயையெல்லாம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் மீண்டும் ஈரான் மீது போர் தொடுத்திருக்கிறது. ஆனால் அவன் நினைத்து பார்க்கவில்லை, காசாவை அடித்தது போன்று அல்லது லெபனானை அடித்தது போன்று நாம் அடித்து கொடுப்போம், அடி வாங்க மாட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஈரான் அவர்களுக்கு தக்க பதிலை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பலஸ்தீன மக்கள் எப்படி ஓடோடி பதுங்கு குழியில் ஒளிந்தார்களோ, வீட்டை விட்டு வெளியேறினார்களோ, நாட்டை விட்டு வெளியேறினார்களோ, அதே காட்சி இன்றைக்கு இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கிறது. வீடை இழந்திருக்கிறார்கள், மிகப்பெரிய பொக்கிஷத்தை இழந்திருக்கிறார்கள், அணு உலைகளை இழந்திருக்கிறார்கள், இன்னும் சொல்ல போனால் ஆராய்ச்சி கூடங்களை இழந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேல் மக்கள் யகூதிகள் போரை நிறுத்துங்கள் ஈரான், எங்கள் மீது இறக்கப்படுங்கள் என்று சொல்லி கையை கும்பிடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஈரான் பக்க பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஈரானோடு நல்ல நட்புறவு இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்திய பிரதமர் கடுமையான முறையிலே இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட மற்ற கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களோ இல்லையோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அத்துஆ சிலாஹுல் மூமின், மூமின்களின் ஆயுதம் துஆ என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் இரு கரம் ஏந்துவோம், ஈரானுக்காக துஆ செய்வோம், இஸ்ரேலை இழக்க செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த இஸ்ரேலில் வாழக்கூடிய அந்த யூதர்களை அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்கி அருள்வானாக. இதுவே அவர்களுக்கு கடைசி வாழ்க்கையாக ஆக்கி தந்தருள்வானாக. அந்த யூதர்களுடைய அடிச்சாட்டை விட்டு அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.